அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிடைக்க போகும் முத்தான 3 வாய்ப்புகள் என்ன, இந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது, குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல கடகத்தில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இதனால் புத ஆதித்ய யோகம் ஏற்பட இருக்குதுங்க. சிம்மத்தில் சுக்கிரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியான சுக்கிரன் இந்த வார தொடக்கத்திலும் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. பிள்ளைகளை மேற்கல்விக்கு என்ன படிக்க வைப்பது, எப்படி படிக்க வைப்பது என்று தெரியாமல் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு முத்தான வாய்ப்புகளாக பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் உங்களுடைய சிரமங்கள் குறைய இருக்குது. அதே போல உங்களுடைய பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இடமாற்றங்கள் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல விதமான லாபத்தோடு தொழில் முன்னேற்றம் நடக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக கைக்கு கிடைத்த வாய்ப்புகளும் கூட கை நழுவி போன பட்சத்துல அந்த வாய்ப்புகள் முத்தாக உங்களுக்கு மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. காரிய முயற்சிகள்ல வெற்றிகரமாக முடியுங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க அல்லது இருப்பவர்களுக்கு விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள்ல மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான இடர்பாடுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட முத்தான வாய்ப்புகளை பயன்படுத்தி குடும்ப பொருளாதார நிலையையும் தொழில் முன்னேற்றத்தையும் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணுவது உங்கள் கையில தாங்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. செவ்வாயினுடைய நிலையினால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் நல்ல ஒரு குணம் கிடைக்க இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான ரிஷப ராசியில் உஷ்ண கிரகமான செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட இருக்கு என்பதால் வெயிலில் அலைவதை தவிர்ப்பது நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ள வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால செலவுகளும் வரவிற்கு ஏற்ப இருக்குங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க தற்போது எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்கும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பு தவிர்க்க இயலாதுங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. சக ஊழியர்களுடன் நிர்வாகத்தினரை பற்றி விவாதிக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அல்லது புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசியினருக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கிடைக்க போகும் முத்தான வாய்ப்புகள் என்ன என்று பார்க்கும்போது மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பாங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். அப்படி பாடுபட்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லதுங்க. நெருங்கிய நண்பர் அல்லது கூட்டாளியினால நீங்கள் பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுது. குறிப்பா ஏற்றுமதி துணையினர் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா நஷ்டம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முத்தான வாய்ப்புகளாக மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இருந்தாலும் கூட வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. அதனால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம் ஆகியவற்றிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதே போல கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டம் முழுவதுமே நிலை கொண்டிருக்கிறாரு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய நன்மை ஏற்படாதுங்க. இதனால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வக்ர சனி வரவுக்கு மீறிய செலவுகளை கொடுத்து கொண்டே இருப்பாருங்க. அதை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தாயாருடைய உடல்நல கவனம் மிக மிக அவசியங்க. குடும்பத்தில் சிறு உரசல்கள் வந்து அமைதியை பாதிக்குங்க. அவ்வப்போது சிற்சில உபாதைகள் ஏற்படுங்க. ஜீவனஸ்தானத்தில் ராகு இருப்பதால கடுமையான வேலை சுமை இருக்குங்க. செய்யும் வேலையில் தவறுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு தோறும் சூரிய நாராயணனை வணங்குங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.